கர்ணா இந்து சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயந்தி வந்து எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் வந்து மறு வீட்டுக்கு அனுப்பி விடணும். கடைசி நேரத்தில் இவங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. நம்ம வேறு அஞ்சு மணிக்கு அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்கோம், வாக்கு கொடுத்துருக்கோம், இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறோன்னு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக இங்கே தீனதயாளன் வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, டே அவங்க ரெண்டு பேரும் என் பசங்க தான் அப்படி இருக்காங்கன்னா உனக்கான வாழ்க்கையை நீ வாழணும்டா அப்படின்னு சொல்லி கருணா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, இந்த கல்யாணமே வந்து அண்ணன் சொன்னதுனால தான் நான் பண்ணியிருக்கேன், அப்படி இருக்கப்ப அவர் பேச்சை மீறி என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறானே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து தீனதயாளன் வந்து குழப்பத்தோடு இருக்கப்ப ஜெயந்தி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மாமா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்கள வந்து உங்கள் பசங்களே அனுப்பி வைக்கிற அளவுக்கு செஞ்சிடலாம் அப்படிங்கிறப்ப என்ன ஆச்சு அப்படி சொல்லு, கண்டிப்பாக செய்கிறேன் கருணாக்காகவும் இந்துக்காகவும் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி நீங்கள் கொஞ்சம் வந்து தடுமாறி கீழே விழுந்து நாடகம் ஆடுங்க, நான் வந்து எல்லாரையும் கூப்பிட்றேன், கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்து அவங்கள உங்கள் பசங்களை அழைச்சிட்டு போக சொல்லிடுங்க, அப்போ எல்லா விஷயங்களும் தன்னால் மாறிடும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இது ஒரு நல்ல யோசனை தான், உனக்காக கண்டிப்பாக செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் வந்து கீழே விழுந்து தடுமாறினோன்னே, ஏ கருணா இங்கே வா அப்படின்னு சொல்லி கிருபா எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. தீனதயாளன் வந்து நல்லா ப அட்டகாசமாக நடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு உடனே என்ன பார்த்துட்டு இருக்க கருணா, முதல்ல வந்து வண்டி எடு, அப்பாவை தூக்கிட்டு போ அப்படிங்கிறப்ப, இவன் எதுக்குடா, இவன் தேவையே கிடையாது, என் பசங்க நீங்கள் இருக்கிறப்ப எதுக்கு அவனை எதுக்கு இதில் தலையிடுறீங்க, என்ன இப்போ நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயந்தியோட புருஷன் வந்து ரொம்ப சந்தோஷமாக அப்பா வந்து நம்மளை வந்து மரியாதையாக நடத்துகிறாங்க, இவனை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு நினச்சி கருணாவை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து உடனே வந்து கிருபா வந்து சொல்கிறாங்க, ஏ பாண்டிச்சேரிக்கு போகிறத வந்து முதல்ல வந்து ஃபோன் பண்ணி வர வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஜெயந்தி வந்து இதான் சாக்குன்னு சொல்கிறாங்க. அவர் தான் வந்து பாண்டிச்சேரி வேணான்ட்டாங்களா, பேசாம மறு வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாமா அப்படிங்கிறப்ப என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு திவாகர் வந்து கோவத்தோட சத்தம் போடுறப்ப, இப்போ அதுவா முக்கியம், என்னை அழைச்சிட்டு போங்கடா, அவன் எங்கே போனால் நமக்கு என்னடா வந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கருணா கிட்ட வந்து உடனே சரி என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் ஏற்றி இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இங்கே ஒரே யோசனையோடு இருக்காங்க. அதான் அவரே சொல்லிட்டாப்லடா, மாமாவும் சொல்லிட்டாங்க அண்ணனும் சொல்லிட்டாங்க, இன்னமும் யோசிச்சுட்டு இருந்தால் என்ன அர்த்தம், முதல்ல கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி இதுக்கப்புறம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு கிளம்புறாங்க. அந்த சமயம் பார்த்து போனா வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். என்ன இது, நம்ம அக்கா வந்து நமக்காக ஏதாவது பேசுவான்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போக மறு வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு அனுப்புறதுல ஒரே குறியாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே வேறு என்ன பண்ணுறது, நம்மளும் எப்படியாவது இவங்க கூட வந்து போக ஆகணும், ஆனால் நம்ம இவங்க கூட வந்து ரெண்டு பேரும் பைக்கில் போனால் நம்ம தனியாக போகணும், இவங்களுக்கு முன்னாடியே ஆட்டோ பிடிச்சி அவங்க வீட்டுக்கு போய் எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்தை நம்ம வந்து அவங்க அப்பா பாலுக்கு தெரியப்படுத்தினா எல்லாமே வந்து ஆட்டம் தலைகீழாக மாறிடும்ல, இதுக்கு தான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காம கரெக்டாக வந்து பைக்கை எடுத்துகிட்டு வந்து கருணா வந்தோடனே பைக்கில் வந்து ஏற்றிட்டு என்ன போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் உடனே இந்து வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன நிப்பாட்ட சொல்கிற அப்படிங்கிறப்ப ஒரு காரணம் இருக்குது, பூ வாங்கி கொடு அப்படின்னு. ஏன் உனக்கு வந்து பூ வச்சுக்கணுமா, ஒரு அப்பா வீட்டுக்கு போனால் பூலாம் வச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னப்பா நீ இது கூட தெரியாமல் இருக்க, கல்யாணம் பண்ணிட்டு உன் பொண்டாட்டி வந்து பூ வாங்கிக்கிறாள் அதை நீயே வச்சு விடு அப்படின்னு சொன்னோன்னே இல்லை இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்து வந்து அவங்க சமாளிக்க பார்க்குறாங்க. ஏமா புருஷன் வந்து அவனுக்கு தான் ஒன்றும் தெரியல, நானாவது சொல்லித்தரேன், அவன் ஆசையாக உன் ஆசையை வந்து அவனுக்கு வந்து நான் வைக்க சொல்கிறேன் அப்படின்னு, இந்தா பூ வச்சு கொடு, காசு கொடுத்தா மட்டும் போகாது, பொண்டாட்டி எப்படி அன்பாக பார்த்துக்கணும், அதுவும் குறிப்பாக வந்து மாமனார் வீட்டுக்கு போகிறப்ப பொண்டாட்டி வந்து தலையில் மல்லிகைப்பூட அழகாக இருந்தால் அவளை நீ சந்தோஷமாக வச்சுருக்கேங்கிற விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சு தான் உன் பொண்டாட்டி சொல்கிறான், ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியாமல் இவனை வச்சு எப்படிம்மா வந்து நீ குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பூ வச்சு விடுறேன்னு கருணா பூ வச்சு விட்றாங்க. அதை கரெக்டாக ஆட்டோவில் பின்னாடி வர்ற போனாவை பார்த்துட்டு வந்து மேற்கொண்டு வந்து கடுப்பாகிறாங்கன்னே சொல்கிறேன். இதுக்கு தான் நான் வந்து பின்னாடியே வரணுங்கிறது முடிவு பண்ணேன். இப்போ நம்ம இல்லாதப்ப இப்படி பூ வைக்கிறாரே மாமா, அப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போனால் என்ன நடக்கும், ஒரு செகண்ட் நினச்சி பார்த்தா ஊட்டி விட சொல்லலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தா வண்டி ஆட்டோ வந்து ஆஃப் ஆகிடுது. உடனே வண்டி எடுங்க அப்படின்னா, இருமா வண்டி ரிப்பேராக இருக்குது, அதுக்குள்ளே வந்து வண்டி எடு வண்டி எடுன்னா உன் அவசரத்துக்கெல்லாம் என்னால் வந்து எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து உடனே பாலு வந்து ஃபோன் பண்ணி தி இந்துமதி கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே வந்துட்டு இருக்க அப்படிங்கிறப்ப ஏதோ பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே ஆரத்தி எடுக்கிறதுக்காக வந்து எல்லாம் தடபுடலாக எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அவங்க அக்கா தீபா உட்பட எல்லாரும் ஊ ஏரியாவில் உள்ள எல்லோரும் வந்து கரெக்டாக இந்துவை பார்த்து பேசணுங்கிறதுக்காக வராங்க. வந்தோடனே சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே ரெண்டு பேரும் பைக்கை வந்து நிப்பாட்டினோன்னே, பா நான் கூட என்னமோ நினச்சேன் இந்து, உன் புருஷன் வந்து பார்க்க லட்சணமாக அழகாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி எங்க எவ்வளோ நல்ல பொண்ணுமா நீ, என்கிட்ட கூட சொல்லாமல் திடீர்னு இப்படி ஒரு லவ் பண்ணியிருப்பேன்னு என்னால் உன் அக்கா வந்து காதலிச்சிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன், ஆனால் நீ வந்து இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ இந்து எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கருணா வந்து தேவையில்லாமல் அவங்க வாழ்க்கையில் வந்து குறுக்க வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தோடு இருக்கிறப்ப, மாப்பிள்ளை நீங்கள் என்ன வந்து இப்படி இருக்கீங்க, பக்கத்தில் ஜோடியாக நில்லுங்க, அப்போ தானே என்னால் ஆரத்திலாம் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா தீபா ஆரத்தி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு கருணாவை வந்து உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. பாலு கையை பிடிச்சிக்கிட்டே வந்து நம்ம மேலே வந்து எவ்வளோ மரியாதையோடு வந்து இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே போகிறாங்க.
அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக ஆட்டோவில் வந்து இறங்கணுன்னு வந்து பார்க்குறாங்க. ஆமாம், நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி இந்து வந்து கேட்டோன்னே புவனா வந்து ஆமாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் மாமாவை என்கிட்டேருந்து வந்து தட்டி பறிச்சிடலான்னு பார்க்குறியா, அது நடக்காது, உன் வீட்டுக்கு வந்துட்டா எல்லாமே நீ நினச்சபடி நடக்குமா அப்படின்னு சொல்கிற. இங்கே பாரு, தேவையில்லாமல் நீ மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. நான் என் அப்பா கிட்ட வந்து வேறு வழி இல்லாமல் அவர் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக தான் நானும் அவரும் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப நீ நடிக்கிறேன்னு எனக்கு என்ன தெரியாதா, இப்போயே வந்து உன் அப்பா கிட்ட வந்து இந்த விருந்துலேயே வந்து ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்லி உங்கள் முகத்திரையை வந்து கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பேசணுன்னா உங்கள் நாடகத்தை அப்படிங்கிறாங்க. உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க, ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதையுமே என் அப்பாவை எங்கள் ரெண்டு பேரை பற்றி உண்மையை உன்னால் சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் இந்து வந்து சொல்லி சவால் விடுறாங்க. அதையும் பார்த்துருவோங்கிறாங்க போனோம்.